Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க உங்களை பத்தி.
என் பேர் லவ்லி ஆனந்த். நான் வந்து இந்த இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன், லாயர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா வந்திருக்குது. ஸோ வந்து இது வந்து இல்லை படமே நல்லா வந்திருக்குது.
என்ன வந்திருக்கு நல்லா?
இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா பொண்ணு, சாரி அதாவது வந்து அப்பா மக மக அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உறவுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் கலந்து ஒரு நல்ல ஒரு அருமையான கண்டென்ட்டாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒவ்வொருத்தர் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டரும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கேரக்டர் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இது ஒரு எனக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது இதில், இது மூலிமா. ஸோ டேரக்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ப்ரொடியூசர் ஹீரோ சாருக்கும் நான் ஹோல் டீமுக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டரை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரம்ப காலத்து நண்பர் அவர். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவ்வளோ கடுமையாக வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு உழைப்பாளி. அது மட்டும் இல்லாமல் வந்து அவருக்கு மிகைப்படுத்தி சொன்னால் கூட வந்து அது வந்து மற்றவங்க இது பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஜெனுனான ஒரு மனுஷன், நேர்மையான மனுஷன். என்னை பற்றி சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து குடிமகான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுலேயும் ஒரு லீட் ரோல் நல்லா பண்ணியிருக்கிறேன். அப்புறம் யோகி பாபு சார் கூட வந்து இருடியம் பண்ணியிருக்கிறேன், அட்டு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நீயா டூ படம் கூட பண்ணியிருக்கிறேன். மனோபாலா சார் காம்பினேஷனில் பண்ணியிருக்கிறேன். இங்கு மிருகங்கள் வாழுமிடம்னு சொல்லிட்டு ஒரு படம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை படத்தில் சூரி காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன், ஹரி சார் படத்தில். ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து அடுத்தடுத்து இப்போ காமெடி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட், ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால் நம்ம வந்து அது வந்து <laughs> லவ்லி ஆனந்த் பேர் வந்தது வந்து எப்படின்னா அது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் செல்லமாக கூப்பிடுறது தான் சார்.
லவ்லி ஆனந்துங்கிற பேர் எப்படி வந்துச்சு? லவ் பண்ணீங்களா? உங்க பேர் ஆனந்த் தானே?
ஆமாம், ஆனந்த் ஆனந்த். ஆமாம்.
லவ்லிங்கிற பேர் எப்படி வந்துச்சு?
ஆ அது வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் அதுக்கு இதுக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது சார்.
லவ் பண்ணீங்களா?
நீங்கள் வேற. அதாவது வந்து பேர்லேயே முருகன் அப்படிங்கிறது எல்லாம் என் பேர். ஆ ஆ ஓகே
ஒண்ணுதானா? லவ்லின்னு வச்சதுனால ஒண்ணு ரெண்டு கல்யாணம் போன்னு நான் நினைச்சேன், அதனால கேட்டேன்.
சார். நீங்க
சொல்லுங்க.
சார் கண்டிப்பாக சார் மேரிடு தான், மேரிடு தான். நல்லா நல்லா போயிட்டு இருக்கு சார்.
ஒரு மேரேஜ் தான். இல்ல, லவ்லி ஆனந்துங்கிறதுனால விளக்கம் கேட்டேன், வேற ஒண்ணும்.
நீங்க வேற சார், சும்மா இருங்க சார். All the best. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் நம்ம இப்போ நம்ம ஹோல் டீமுக்கும் நான் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir.
வணக்கம் பிரதர், இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆம், இங்கு மிருகங்கள் வாழும் இடம்.
ஆஹ் இப்- இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல நிறைய ப்ராப்ளம் நடக்குது. இப்போ ரீசெண்டாக சொல்லணும்னா பொள்ளாச்சி சம்பவம் பத்தின ஒரு நிறைய பிரச்சனை நடந்துச்சு. அதுல ஒரு கான்செப்டா தான் அந்த படம் பண்ணியிருக்காங்க. அதுல நான் ஒரு சந்தோஷ்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நாலு பேர் பண்ணியிருக்கோம். அதுல நான் சந்தோஷ்னு ஒரு கேரக்டர் பண்றேன். நெகட்டிவா பண்ணியிருக்கேன். எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. பட் படம் வந்துட்டு இது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டலா தான் இருக்கும். ஏன்னா ஒரு அப்பா பொண்ணுக்கான ஒரு கான்செப்ட் இந்த படம். இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா ஆஹ் அப்பா பொண்ணுக்கான ஒரு உறவை எப்படி கொண்டு போறாங்க, அந்த நாலு பேரால அந்த பொண்ணு என்ன ஆறா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதுக்கு அ- அந்த அப்பா கேரக்டர் என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இதுல எங்கேயுமே ஆபாசமா எந்த ஒரு இடமுமே எந்த இடத்துலயுமே எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்க ஷூட் பண்றப்ப எங்களுக்கு தெரியும். பட் சென்சார்ல ஏன் இதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கிறது எங்களுக்கு தெரியல. பட் எல்லாரும் ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து பாக்குறப்ப ஆஹ் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா இருக்கு, இதுக்கு ஏன் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மட்டும் முன் வச்சாங்க. ஆஹ் அது தெரியல, அது இன்ன வரையும் எங்களால எப்படி கொடுத்தாங்க என்ன அப்படின்னு எங்களுக்கு புரியல. பட் ஓவரால் பார்த்தா எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலா ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் ஜான் சாருக்கும் அண்ட் டைரக்டர் சசிகுமார் சாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த- இந்த கேரக்டருக்கு என்னை செலக்ட் பண்ணலன்னா நான் இந்த படத்துல பண்ணியிருக்குவானா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட்டு. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணேன். பட் இன்ன இன்ன வரையும் அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகல. பட் அதுக்கு முன்னாடி ஆஹ் இந்த படம் ரிலீஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப thanks and John சாருக்கும் ரொம்ப thanks. நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த படத்துக்காக நாங்கள் ஏற்காடு ஷூட் போயிருந்தோம். ஆஹ் அந்த ஒரு ஸ்டன் சீக்வன்ஸுக்கு. அந்த ஸ்டன் சீக்வன்ஸ்ல நிறைய கஷ்டம். ஆஹ் எல்லாருக்குமே அடிபட்டுச்சு. பட் இவனுக்கும் நிறைய அடிபட்டுச்சு. பட் அது இதுல ஆக்ட் பண்ண ஒவ்வொரு பர்சனுக்கும் பயங்கரமா அடிபட்டுச்சு. பட் அதெல்லாம் தாண்டி நாங்க இப்போ தேட்டர்ல பாக்குறப்ப உண்மையில ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அஹ் இந்த ஒரு மூமெண்ட்காக ரொம்ப நாள் ஒ- ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் எந்த எந்த கேரக்டர் பண்ணாலும் சரி, ஒரு பெரிய பட்ஜெட் படமா இருந்தாலும் சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் சரி, அதுல ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு அவன் அந்த ஸ்கிரீன்ல பாக்குறப்ப அது வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அது அந்த சந்தோஷம் தான் இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு. ஆஹ் எதுவுமே எங்களுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அதை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப அது எப்படி இருக்கு என்னங்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியல. பட் அதை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் ஒவ்வொருத்தவங்களோட கைத்தட்டலும் கேட்கறப்ப அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ் ரவி. ஆஹ் இங்கு மிருகங்கள் வாழும் படத்துல வாழும் இடம் அந்த படத்துல நாலு பேர்ல ஒரு மெயின் கேரக்டரா பண்ணியிருக்கேன். ஆஹ் அதுல வந்து மினிஸ்டரோட பையனா பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் இந்த நேரத்துல ரிலீஸ் ஆகி இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகுன்றது நாங்கள் நினச்சி பார்க்கல. அதுவும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா எல்லாருமே பார்க்குறவங்க பார்த்தவங்க எல்லாருமே படம் பயங்கரமாக இருந்திருக்கு, நல்லா நடிச்சிருக்கீங்க, ஏன்னா ஒரு புதுமுகம் மாதிரி தெரியல, எல்லாமே அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி நடிச்சிருக்கீங்கன்றது சொல்லும்போது எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இன்னும் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணணும், வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சவாலாக தான் இருந்துச்சு. என்னென்னா போனால் ஃபுல்லாக வந்து ட்ரையான ஏரியாஸ், நிறைய ட்ரையான ஏரியாஸு, அதுக்கப்புறம் இல்லை ரேப் சீக்வன்ஸாக இருக்கும். அந்த ரேப் சீக்வன்ஸே டேரக்டர் வந்து பார்த்து பார்த்து எடுத்தார். அது ரொம்பவும் வல்கராக இல்லாமல் ப்ராப்பராக கரெக்டாக அவங்களுக்கு என்ன சேஃப்டியோ அதை கரெக்டாக வந்து இருக்கணும் அப்படின்றத பார்த்து கரெக்டாக எடுத்தார். அதே போல் ப்ரொடியூசரும் அதுக்கேற்ற மாதிரி எல்லா விதத்துலையுமே சப்போர்ட் பண்ணார். ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இங்கு மிருகங்கள் வாழும் இடம் படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
அருமையான படம். நல்ல, அதாவது இந்த காலத்துக்கு தேவையான படம் தான் அது.
இந்த படமா?
ஏன்னா ஆமா, ஏன்னா இப்போல்லாம் வந்து ரொம்ப இந்த காலத்துல இந்த மாதிரி போதைக்கு அடிமையாயிட்டு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது இந்த ஒரு நல்ல சப்ஜெக்ட் இது, நல்லா இருக்கு.
சரி,
இப்போ இந்த விழிப்புணர்வுன்னு சொல்லலாம் மெசேஜ் இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்காங்க.
மெசேஜ் இது வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்களா?
எப்படி சார்?
மெசேஜ் வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்களான்னு கேட்டேன்.
கண்டிப்பா இந்த மெசேஜ் எல்லாம் தெரியணும், மக்கள் பார்க்கணும். ஏன்னா இந்த மெசேஜ் வந்து இப்போ வந்து ரொம்ப நடந்துகிட்டு இருக்குது. போதை எங்க பார்த்தாலும் போதை, அந்த போதைக்கு அடிமை ஆயிட்டு இந்த பெண்களை சீரழிக்கிறதெல்லாம் ஒரு மெசேஜ் தானே.
வீடியோ வீடியோ எடுத்து அனுப்புறாங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ எடுத்து அனுப்புறது, அந்த பொண்ணுங்களுக்கு தெரியாம கூட்டிட்டு போயிட்டு ஏமாத்தி வீடியோ எடுத்துட்டு அப்லோட் பண்றதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் தானே, தவறான விஷயம் தான். அது வந்து ஒரு விழிப்புணர்வா எடுத்திருக்காரு இயக்குனர், நல்லா பண்ணியிருக்காங்க.
வேற என்ன விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதெல்லாம் சொல்லுங்க.
நல்ல சென்டிமெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, அப்பா பொண்ணுடைய சென்டிமெண்ட்.
சென்டிமெண்ட் இருக்கா படத்துல?
அப்புறம் வந்து ஃபைட்டு கம்போசிங் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, கேமரா ஒளிப்பது நல்லா இருக்கு, இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்கு. சில விஷயங்கள் வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அந்த வாய்ஸ் டப்பிங்கு அப்படி பேசும்போது அந்த நடிகர்களுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா.
அது கொஞ்சம் முயற்சி பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்.
மற்றபடி கதையெல்லாம் புரியுது.
ஆ அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே புரிஞ்சிடுது கதை, ஆனா செகண்ட் ஹாஃப்ல சென்டிமெண்டா போயிடுது.
சென்டிமெண்ட் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, குடும்ப படம் தான். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் குடும்பம் வந்து யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாக்குறதுக்கு. கொஞ்சம் அது கொஞ்சம் கலந்துருக்கு, கொஞ்சம் கிளாமர்லாம் கொஞ்சம் கலந்துருக்கிறதுனால யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யோசிப்பாங்க. சரி,
ஆமா, மன மக்களுக்கு தேவையான படம் இது.
நன்றி.
நன்றி.